காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வகடாட்சம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலாபலன் தரும் என்பதை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்றைக்கு இறுதி ராசியான மீன ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீன ராசிக்கு என்ன பலாபலன் நடக்கும் என்பதை கிரக அமைப்புகளின்படி தெளிவாக பார்ப்போம். மீன ராசி உபய ராசி, குருபகவானுடைய ராசி. குருபகவானுடைய ஒழுக்கம், நற்சிந்தனை, இந்த அமைப்புகள்லாம் அந்த ராசியினருக்கு இருக்கும். இது பொதுவான கணக்கு. அவங்க ஜாதகப்படி குணங்கள் மாறலாம், இப்படி தான் சொல்லணும். கோல்சாரம் என்பது இருபது சதவீதம் மட்டும்தான். இந்த கோல்சாரத்தில் தான் வருஷ பலன்கள், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், தை மாத பலன்கள், இது தமிழ் மாத பலன்கள் வரும். அதுக்கடுத்து சனி பயிற்சி பலன்கள், ராகுகேது பயிற்சி பலன்கள் எல்லாமே இந்த கோல்சார பயிற்சிகள் தான். எல்லாமே கேட்டாலுமே அவங்கவுங்க ஜாதகத்தில் அமைப்பு படி தான் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுவும் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் பேர்களுக்கு சரியாக இருக்கும். அந்தந்த இப்போ நான் சொல்லக்கூடிய கிரகங்களோட அமைப்பு இந்த வருஷம் எப்படி இருக்கோ அந்த தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அது ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ மீன ராசி, குருபகவானுடைய ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன செய்யும் என்பதை தெளிவாக பார்ப்போம். ராசி ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது நல்ல அமைப்பு. இரண்டாம் இடம் வருமான ஸ்தானம். இந்த வருஷம் முழுவதுமே இந்த ராசிக்காரர்களுக்கு வருமான சிந்தனைகள் இருக்கும். குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். வயதுக்கு தகுந்தவாறு பிள்ளைகளுக்கு பருவ வயதில் இருந்தால் திருமணங்கள், இவருக்கு நல்ல வருமானம், இப்படி தான் இருக்கணும். சிறு வயதாக இருந்தால் கல்வி. சிறு வயதில் மீனராசிக்காரவங்களுக்கு ஆரம்ப கல்வி இரண்டாம் இடம். அந்த கல்வி நல்லா படிக்கணும். ஆனால் ஜென்மத்தில் ராகு இருக்குது. ராகுங்கிறது ஒரு இருட்டு கிரகம். அப்பப்போ சோம்பல் இந்த மாதிரிலாம் இருக்கும். லேசு லேசு ஆரோக்கிய குறைவுகள் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து உணவுகள்லையும் நம்ம ஓய்வு எடுத்துக்கிட்டு சரிப்படுத்தணும். நம்மளுடைய செயல்பாடுகளும் இது தீர்மானிக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருபகவானுடைய பார்வை ஆறாம் இடத்திற்கு விழுதுங்க. ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். வேலை அமைப்புகளில் கொஞ்சம் சற்று பலாபலங்கள் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு வருஷம் கண்டிப்பான முறையில் இந்த வேலை ஸ்தானம் வெளிச்சம் வருதுங்க. தாய்மாமன் ஸ்தானம் அதுவும் நல்ல தாய்மாமனுக்கும் நல்ல அமைப்பாக இருக்கும். ஜாதகருடைய தாய்மாமனுக்கும் நல்ல அமைப்பாக இருக்குங்க. அதுக்கடுத்து ஆயுள் ஸ்தானம். ஜென்மத்தில் ராகு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ வந்து ஆரோக்கியங்கள் நம்ம உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்லும்பொழுது எட்டாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானம். அங்கே குரு பார்க்குறது சிறப்பு. அதான் ஒரு கிரகம் ஒரு தவறான, அதாவது ஒரு சாதகமற்ற பலனில் இருக்கும்பொழுது அதுக்கு அதுக்கு வந்து பிரதி, அதாவது அதுக்கு வந்து விடிவு காலமாக இன்னொரு கிரகம் வெளிச்சம் பார்க்கும். இது கண்டிப்பாக நம்ம உணரலாம். அதுக்கடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் தொழில் தொழில் வேலை அமைப்புன்னு சொல்லலாம். புகழ்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது தொழில் நம்ம முக்கியமாக இல்லையா? அந்த ஒரு வருஷ காலமும் இந்த குரு பகவான்னா வெளிச்சம் எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை விருத்தி செய்வார். சனியை பொறுத்தவரையில் இருக்கிற இடத்தையும் கெடுக்கும், பார்க்குற இடத்தையும் கெடுக்கும். கடுமையாக இருந்தால் சனி செவ்வாய் சேர்ந்து பார்த்துச்சுன்னா ரெண்டு மடங்கு கெடுதலும் நடக்கும். சனி செவ்வாய் ராகு மூணு பேரும் சேர்ந்தால் பல அது சொல்ல முடியாத கெடுதல்கள் நடக்கும். குரு பார்வை மோசம், அந்த இதை பூரா அதை நீக்கி விட்டுரும். நான் சுபர் பார்வை, குரு பார்வை தான் கோடி நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மீனராசி நேயர்களுக்கு நேயர்களுக்கு இந்த சனி சனி பகவான் சொல்லணும்ல, சனி வந்து விரயத்தில் நிற்கிதுங்க. இது வந்து ஆரம்ப காலத்தில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு சுப விரயங்களாக வரும். அதுவும் தசாபுத்தி பார்த்து தான். தசா நல்ல சுபத்துவமான தசைகள் இருந்துச்சுன்னா சுப விரயங்களை ஏற்படுத்தும். கடுமையாக இருந்துச்சுன்னா வெட்டி செலவுகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் உறுதியான தகவல். ஆக விர ஏழரை சனி நடக்கிறதுனால ஏழரை வருஷ காலமும் காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். தேய்பிறை அஷ்டமிலையும் ஏற்றலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா அந்த ஏழரை சனியின் தாக்கங்கள் குறையும். ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது. கேது ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவிக்கு பங்குதாரர் பங்கு தொழில் புரிவதற்கு லேசாக இருட்டு. கேதுங்கிறது சிறிய தோஷம், ராகு தான் கடுமையாக இருக்கும். அப்படி இருக்கிற போது அந்த குடும்ப உறவுகள் ஒரு சமநிலையாக வர்றதுக்கு விநாயகர் பெருமானுக்கு, கேது விநாயகர் தானே, விநாயகர் பெருமானுக்கு போய் அருகம்புல், மோதகம், இந்த வெள்ளை இருக்குது, இதெல்லாம் வச்சு நம்ம வழிபடலாம். வழிபட்டு வரும்பொழுது இந்த கடுமையான தோஷங்கள்லாம் நம்ம கட்டுக்குள்ளே வந்து நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு அந்த பக்குவங்களை இந்த கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. முத்தாய்ப்பாக சொல்கிறேன். இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் வருமானம் கூடும். ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது அலைச்சல்கள் அதிகமாகிற ஆரோக்கியங்கள் குறையுங்கிறதுக்காக எட்டாம் இடத்தை சமன்படுத்துவதற்கு குரு பார்வை இருக்கும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்து, ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் வெளிச்சமாக இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷ காலத்தில் நம்ம வந்து அடுத்து ஜென்மச்சனி வரப்போகுது. அப்போ கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்கணும்ல, அதுக்காக இப்போ சிக்கனமாக இருந்து தொழில் அமைப்பில் சேமித்து வைத்துக் கொள்ளும் பொழுது நல்ல இந்த வருஷம் முழுவதும் நல்ல அமைப்பாக இருக்கும். பரிகாரம் சொல்லியாச்சு. தயவுசெய்து இந்த தெய்வ கடாட்சம் யூ தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல்கள், புதிய வரலாறு, என்னுடைய அஸ்ட்ரோ சாய் செல்வம், இதையெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை வந்து தை மாத பலன்கள் என்று பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வரிசையாக பார்ப்போம். அதில் வந்து துல்லியமாக கூறுகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதம் என்ன செய்யும் அப்படிங்கிறது. இதுவும் எழுபத்தி சதவீதம் தாங்க. நான் சொல்லக்கூடிய கிரகங்களை கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது அது மிகவும் சரியாக இருக்கும். பாருங்கள், பயன்பெறுங்கள். அதுவரை வணக்கம் கூறிவிடுவது உங்கள் அபிமான மதுரை சோழர் ஜோதிஷ ஆச்சாரியா ஜோதிஷ பானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.